விசுவாசத்தில் மனுஷனுக்கும் நாய்க்கும் போட்டி வந்தால் எப்போவுமே நாய் தான் ஜெயிக்கும். ஆனால் அதே நாய்க்கும் சொக்கனுக்கும் போட்டி வந்தால்.
கௌரி, ஹலோ கௌரி.
சித்தப்பா.
ஆஹா, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
ம்
நீ தானே வீட்டுக்கு கூட வராம கோயில இருந்து அப்படியே ஊருக்கு போயிட்ட.
சித்தப்பா, நான் தான் சொன்னனே அம்மனுக்கு செய்ய வேண்டிய வேண்டுதல் இருக்குன்னு. அதெல்லாம் இப்பதான் முடிஞ்சது. உடனே நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
சரி சரி, சொல்லு. உன்னோட சித்தி கிட்ட பேசணுமா? ஆ?
சித்தப்பா, நான் துர்கா கிட்ட பேசிக்கிறேன். நான் இப்ப உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் கால் பண்ணேன்.
அப்படியா? என்ன விஷயம் சொல்லு.
துர்காவை உங்க மனைவியா மனசார ஏத்துக்கிட்டீங்கல்ல, அதுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லதான் ஃபோன் பண்ணேன்.
கௌரி, நன்றி சொல்லணும்னா நான் தான் உனக்கும் துர்காவுக்கும் சொல்லணும்.
ம்
துர்கா என்னை விட்டு போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? என் லைஃபு ரொம்ப வெறுமையா இருந்திருக்கும். துர்கா என் லைஃப்ல வரதுக்கு முன்னாடி நான் என் வீட்டில் இருப்பேன். எப்பயாவது யாராவது வந்து சாப்பிட்றியான்னு கேட்பாங்க, டீ தரட்டுமான்னு கேட்பாங்க. அப்புறம் அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. துர்கா வந்த பின்னாடி தான் பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை என்னை பார்த்துட்டு போவா. ஆ, முதல்லலாம் எனக்கு தொந்தரவாக தான் ஃபீல் ஆச்சு. ஆனா இப்ப யோசிச்சா என்ன பார்த்துக்கிறதுக்கும் ஒருத்தி இருக்காளேன்ற ஒரு உணர்வு வருது.
ம்
அப்ப மேரேஜ் லைஃபே வேஸ்ட்ன்ற மனநிலையில இருந்தேன். ஆனா இப்போ துர்கா தான் என் லைஃபுக்கு ஒரு ஒரு புது மீனிங்கே கொடுத்துருக்கா. சரி சரி, ஆக்சுவலி நானே உனக்கு கால் பண்ணணும்னு நினைச்சேன், நீயே கால் பண்ணிட்ட.
எதுக்கு சித்தப்பா?
ஆ, அது ஒன்றும் இல்லை, நான் துர்காவுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். அவளுக்கு என்ன பிடிக்கும், என்ன ப்ரெசென்ட் பண்ணலாம்?
சித்தப்பா, துர்காக்கு வளையல்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ, வளையல்னா நாம நல்ல டிசைன்ல கோல்டுல ஒரு வளையல வாங்கி கொடுத்துடலாம். ஆ?
ஐயோ சித்தப்பா, அவளுக்கு கோல்டு வளையல்லாம் பிடிக்காது.
அப்படியா?
கண்ணாடி வளையல் தான் ரொம்ப பிடிக்கும். அதுவும் அந்த கிளி பச்சைனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்க அவளுக்கு கண்ணாடி வளையலே வாங்கி கொடுங்க.
அப்படியா? ஓகே.